வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது மனைவி கிருத்திகா உதயநிதி அவர்களுக்கும் போதை மருந்து கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக்குக்கும் இடையே உள்ள ஒட்டுமொத்தமான உறவு வெட்ட வெளிச்சத்தில் வந்துவிட்டது. கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக உதயநிதியின் மனைவி கிருத்திகா உதயநிதியின் மூலமாகத்தான் பல கோடிகளை பெற்று வெளிநாடுகளுக்கு போதை மருந்துகளை விநியோகம் செய்து அதில் வரக்கூடிய பாதி லாபத்தை உதயநிதி ஸ்டாலின் அவர்களது மனைவி கிருத்திகா உதயநிதி நடத்தி வரக்கூடிய அறக்கட்டளையில் செலுத்தியதாகவும், இதன் மூலம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கண்ணில் படாதவாறு இந்த திட்டத்தை போட்டுள்ளதாகவும் தெரிய வருகிறது. மேலும் அறக்கட்டளையின் செலுத்தக்கூடிய நிதியை பொறுத்தளவிற்கு எந்த ஒரு ஜிஎஸ்டியும் செலுத்த தேவையில்லை. மேலும் அந்த பணத்தை எடுத்து செலவு செய்தால் மட்டும்தான் அது முழுமையாக ஜிஎஸ்டி செலுத்தக்கூடிய வகையில் அமையும். ஆனால் இவர்களுக்கு ஜிஎஸ்டி செலுத்தக்கூடிய பிரச்சனை தேவையில்லை. அந்த பணம் கருப்பு பணம் வெள்ளை பணமாக மாறுகிறதா என்பதுதான் இவர்களுக்கு எண்ணம், இவர்களது ஆசை. இப்படித்தான் கடந்த மூன்று ஆண்டுகளாக செய்து வந்தார்கள். மேலும் இன்னமும் சிக்கிவிடக்கூடாது என்பதற்காக தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி அதன் மூலம் பல கோடிகளை சபரீசன் அவர்கள் மூலமாகவும் போதை மருந்து கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் அவர்கள் திட்டம் போட்டு ஒரு படத்தை ஒன்றையும் தயாரித்தார். அந்த திரைப்படத்தை இயக்கியது உதயநிதி ஸ்டாலின் அவர்களது மனைவி கிருத்திகா தான். அந்த படத்திற்கு மட்டுமே சுமார் முன்னூற்றி நாற்பது கோடி சம்பளமாக பெற்றுள்ளார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. கிட்டத்தட்ட அந்த படத்தின் வசூலே நூற்றி இருபத்தி ஐந்து கோடி தான் என்று அதிகாரப்பூர்வமாக பட தயாரிப்பு நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய நிலையில் எதற்காக சம்பளம் மட்டும் முன்னூற்றி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் கொடுக்க வேண்டும், அந்த பணம் உங்களுக்கு எப்படி வந்தது என்ற அனைத்து தகவல்களையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவோடு அவர்கள் ஆட்சி அமைத்த பிறகுதான் போதை மருந்து தமிழகத்திலிருந்து விரிவுபடுத்தப்பட்டு இந்தியா முழுவதும் அடுத்ததாக ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற பிற நாடுகளுக்கும் தேங்காய் பவுடர் மூலமாக மாற்றப்பட்டதாக தற்பொழுது வாக்குமூலத்தையும் கொடுத்துள்ளார். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு பக்கம் துணை முதல்வர், நாங்கள் தான் தமிழகத்தின் வளர்ச்சியின் இரு கண்களாக இருக்கிறோம் என்று பேசி வரக்கூடிய நிலையில் மறுபக்கமோ அவரது மனைவி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மூலமாக பல கோடிகளை தற்பொழுது பரிமாற்றம் செய்து இந்தியாவின் வளர்ச்சிக்கே தடையாக இருப்பதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணையின் முடிவில் கண்டுபிடித்திருப்பதாக செய்திகளும் வெளியாகியுள்ளது. மேலும் இன்று மாலைக்குள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது மனைவி கிருத்திகா உதயநிதியை டெல்லிக்கு அழைத்து விசாரணை செய்வதன் மூலம் பல தகவல்கள் கிடைக்கலாம். அவர்தான் குற்றவாளி என்றால் என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை உங்களது கருத்துக்களை கூறுங்கள்.